திரு சேலம் மணிகண்டன், தமிழ்நாட்டின் நலன்களை யார் கட்டி காத்தாங்க அப்படின்னு சட்டப்பேரவை மட்டும் இல்ல, அரசியல் தளத்திலையும் அதிகமான வாத பிரதிவாதங்கள் வருது. உங்க பார்வை என்ன?
மாலை முரசு செய்திகள் நேயர்களுக்கு வணக்கம். தமிழரசன் எனக்கு முன்னாடி பேசின திமுகவுடைய பேச்சாளர் வந்து என்ன சொன்னார்னா, அண்ணாமலை அவர்களும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஒரே டோன்ல பேசுறாங்க, இதுல இருந்தே பாருங்க கள்ள கூட்டணி கடலை கூட்டணி எல்லாம் வெளிச்ச வெட்ட வெளிச்சமாகுது அப்படின்னாரு.
ம் ம் ம்
அதாவது ஒரு நல்ல நாடகத்தை பார்த்தா ராமனும் முருகேசனும் என்ன பண்ணுவாங்க, ஒரே மாதிரி தான் கமெண்ட் அடிப்பாங்க. அந்த மாதிரி திசை திருப்பும் நாடகம் அப்படிங்கிறது, திசை திருப்புதல் அப்படிங்கிறதுல கின்னஸ் சாதனை படிச்ச திமுக நாடகத்தை பார்த்தா எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமியும் முன்னொரு கட்சியுடைய மாநில தலைவராக இருக்கிற அண்ணாமலையும் நாடகத்தை பத்தி ஒரே மாதிரி தான் கமெண்ட் சொல்ல முடியும்.
ம் ம்
அவரை கொஞ்சம் நல்லா வரலாறு திருப்பி பார்க்க சொல்லுங்க. தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து தொண்ணூத்தி ஆறு முதலமைச்சராக இருந்தப்ப மரியாதைக்குரிய மறைந்த ஜெயலலிதா அவர்கள் வந்து இதுல போய் மெரினாவுல காவிரி பிரச்சனைக்காக உண்ணாவிரதம், சிஎம்மா இருந்துகிட்டு உண்ணாவிரதம் இருந்தாங்க அப்படிங்கிற வரலாற்று நிகழ்வு அவர் முதல்ல பார்க்க சொல்லுங்க.
ம் ம் இல்ல, அவங்க இன்னொன்னு ஒண்ணு சொல்றாங்க, செல்வி ஜெயலலிதா காலத்துல நடக்காதது கூட எடப்பாடி பழனிசாமி காலத்துல நடக்குது.
காவிரியில வந்து நீங்க எத்தனை வேணா
அப்ப இவரு தான் மாநில உரிமையை அதிகமா அடகு வைக்கிறாரு, நீட்டில இருந்து உதயில இருந்து பல்வேறு விஷயங்கள்ல இருந்து.
தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம்
அதையே அவங்க ரெண்டா பிரிச்சு பாக்குறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
ஆ சரிங்க. அதே மாதிரி அரசிதழ்ல வெளியிடுறதுக்கு எப்படி ஒரு சண்டை மாறுத மாடி அரசிதழ்ல காவிரி மன்ற தீர்ப்பை வந்து வெளியிட வச்சாங்க அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு, எடப்பாடி பழனிசாமி வந்து ஜல்ஜீவன் திட்டத்திலையும் இன்னொரு திட்டத்திலையும் மத்திய அரசுக்கு வந்து கையெழுத்து போட்டு கொடுத்தார் அப்படின்னாங்க. மீத்தேன் எடுக்க கையெழுத்து போட்டு தமிழக உரிமை கட்டி காப்பாத்தின திமுக நீட்டுக்கு வந்து ஆதரவா ஆரம்பத்துல அவங்க பேசின அவங்களுடைய மத்திய அமைச்சர் அவங்க இருக்கிறப்ப தான் இது கொண்டு வந்தாங்க. ஸ்டெர்லைட்டோட எக்ஸ்பான்ஷனுக்கு வந்து இப்ப முதலமைச்சரா இருக்கிற அன்றைய துணை முதலமைச்சர் ஸ்டாலின் தான் கையெழுத்து போட்டாரு. டங்ஸ்டனுக்கு ஆரம்பத்துல ஒப்புதல் கொடுத்தது, மும்மொழி திட்டத்துக்கு ஆரம்பத்துல ஒப்புதல் கொடுத்து அப்புறம் பின்னாடி பல்டி அடிக்கிற இந்த நாடகத்துல வந்து கை தேர்ந்தவர்கள் திமுகவினர்.
யாரு ஒப்புதல் கொடுத்தா? இதெல்லாம் தவறான டேட்டா பேசிட்டீங்க, ஏதாவது படிச்சுட்டு வந்து பேசுங்க.
சரி, இருங்க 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 சரி, இருங்க இருங்க, அவர் பேசட்டும் அவர் பேசட்டும்.
சார், நீங்க பேசுறப்ப நான் ஏதாவது ஒரு வார்த்தை குறுக்க பேசுறேன்னா
இல்ல தவறா சொல்றீங்க. மும்மொழி கொள்கை யாரு ஆதரிச்சா?
சரி, இருங்க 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 விக்கி
எது தவறா சொன்னேன்?
திமுக ஆதரிச்சா?
விக்கி அவர் அவர் பேசட்டும், இருங்க இருங்க.
பேசுங்க பேசுறேன் பேசுறேன்.
உங்களோட டேர்ன் வரப்ப பேசுங்க, கொதிக்காதீங்க தயவு செஞ்சு.
சரி, சொல்லுங்க சொல்லுங்க.
அதே மாதிரிங்க இதுல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க தலைப்பு கொடுத்துருக்கீங்க நதிநீர் உரிமை, கனிம வளம், அதோட கூட ஒண்ணு சேர்த்திருக்கலாம் தமிழர் நலம்.
ஆ
இதையெல்லாம் கட்டி காத்தது யாருன்னா, நான் அரசியலுக்கு தாண்டி உண்மையா மனப்பூர்வமா ஒத்துக்கிறேங்க, திமுக தான். அண்ணா திமுக காட்டி தான் கொடுத்துருக்கு. திமுக தான் தமிழர்கள் நலனை வந்து காத்திருக்குதுங்கன்னு நான் ரெண்டு முறை பெருமையோட ஒரு தமிழன் அப்படிங்கிற முறையில காலரை உயர்த்தி நான் சொல்லிக்கிறேங்க. அதே மாதிரி என்னென்ன மாதிரி இதுல காத்துக்கிறாங்கன்னு பட்டியல் போடுறதுக்கு எனக்கு ஒரே ஒரு நிமிஷம் கொடுங்க.
ம்
காவிரி குறுக்கே நீங்கள் எத்தனை அணை வேண்டுமானாலும் கட்டிக்கொள்ளலாம் அப்படின்னு சட்டமன்றத்தில் பேசி தமிழகத்தின் உரிமையை காப்பாற்றியவர் மறைந்த திரு கருணாநிதி அவர்கள்.
இந்திரா காந்தி காலத்துல கட்சி
இல்ல அப்படி பேசி இருக்கிறாரா? இல்ல ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
இதெல்லாம் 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 தப்புங்க.
சட்டமன்ற குறிப்புல இருக்கு சார்.
இல்ல நீங்க பெரிய குற்றச்சாட்டு சொல்றீங்க.
சார் பிளீஸ், நான்
எங்கங்க இருக்கு?
இருங்க இருங்க.
நான் சொல்றேன் சார், நான் ஒரு வழக்கறிஞர், சட்டமன்ற குறிப்புல சட்டமன்றத்துல அவர் பேசியிருக்காருன்னு சொல்றேன்.
ஆ ம் ம்
இல்லைன்னு சொன்னீங்கன்னா என் மேல டிஃபமேஷன் கேஸ் போடுங்க. ஒண்ணு, திருமதி இந்திரா, நீங்க இல்ல சார், திமுக காரர் சொல்றேன்,
இல்ல நான் போடுறதுக்கு இல்லைங்க. இல்ல திரு மணிகண்டன் பொது வெளியில இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் முடிச்சிடறேன். ஒண்ணும் இல்ல, நீங்க தாராளமா சொல்லுங்க.
நீங்க என்ன வேணாலும்
அப்படி சட்டமன்றத்துல அவர் பேசியிருக்கிறாரா, அதற்கான ஆதாரம் உங்களிடம் இருக்கான்னு நான் உறுதிப்படுத்திக்கிறேன், அவ்வளவுதான்.
என்னிடம் இருக்கிறது, ப்ரோக்ராம் முடிஞ்ச உடனே உங்களுக்கு அனுப்பி தரேன்.
இல்ல ப்ரோக்ராமுக்கு நடுவுல கூட அனுப்புங்க, நானே அதை பார்த்து உறுதிப்படுத்திக்கிறேன்.
இல்லைன்னா என் மேல திமுக நண்பரை கேஸ் போட சொல்லுங்க, தயவு செஞ்சு பாத்துக்குங்க சார்.
ஏன்னா நீங்க பொதுவெளியில ஒரு ஒரு குற்றச்சாட்டை சொல்றீங்க. ரைட், சொல்லுங்க.
ஒரு சார் ஆரம்பிச்சிருக்கேன், அதுக்குள்ள கேள்வி ஆரம்பிச்சு கேள்வி கணக்கிலால என்ன சொல்றீங்களே தம்பி, அந்த தம்பி சுட்ட மாதிரி இலங்கையில சுட்ட மாதிரி நீங்க சொல்றீங்களே.
ரைட். இல்ல இல்ல அதெல்லாம் வேண்டாம், சொல்லுங்க சொல்லுங்க.
இந்திரா காந்தி அவர்கள்
ஆ
இந்திரா காந்தி அவர்கள் கச்சத்தீவை வந்து இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்த போது கள்ள மௌனம் காத்து தமிழர்களுடைய நலனை காப்பாற்றியவர் மறைந்த திரு கருணாநிதி அவர்கள்.
ம் ம்
எமர்ஜென்சி காலத்துல மத்திய பட்டியலுக்கு கொண்டு போன கல்வியை
ம்
நான் படிக்கணும்னா பல இதை படிப்பானே.
ஏறத்தாழ பதினெட்டு ஆண்டுகள் மத்திய அமைச்சரவையில பங்கு வகித்தோம்.
சரி இருங்க இருங்க.
அதை பத்தி வாயே பேசாம தமிழர் நலனை கட்டி காப்பாத்துறது வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா திமுக அப்படிங்கறத யாரும் மறுக்க மாட்டாங்க.
ம் ம்
கொத்து கொத்தா ஒன்றரை லட்சம் தமிழர்கள் கொன்றொழிக்கப்பட்ட போது ஈழத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா காலையில டிஃபன் முடிச்சுட்டு மத்தியான உணவுக்குள்ள ரெண்டு மணி நேரம் உண்ணாவிரதம் இருந்து ஈழ அந்த சண்டையை நிறுத்தி சாதனைப்படுத்தி
ஏங்க பிரபாகரனை சுட்டு பிடிக்கணும்னு சொல்லி
இல்ல இல்ல
தமிழர்களை காப்பாற்றியது
தீர்மானம் போட்டது ஜெயலலிதா.
சரி சரி சரி.
திமுக அப்படிங்கிறது.
ஆ ஜெயலலிதா என்ன இப்ப தீர்மானம் போட்டாங்க? பிரபாகரன் ஒரு
சார்
இல்ல
தீவிரவாதின்னு சொன்னது ஜெயலலிதா.
ஒண்ணு நான் உங்க கேள்வி
கருத்தியலா
அம்மா ஜெயலலிதா பேசுனது என்ன?
எதிர்கொள்ளணும், இல்ல அவரோட குறுக்கீடை
இருங்க இருங்க
பிரபாகரனை பத்தி ஜெயலலிதா பேசுனது
நான் இடையே
இருங்க விக்கி விக்கி இருங்க இருங்க இருங்க.
என்ன?
இல்ல மணிகண்டன் மணிகண்டன் நீங்க கருத்தியலா சொல்லுங்க.
என்னமா இவர் மட்டும் பேசிட்டே போறாரு?
நீங்க அதை ஒரு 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 மறைந்த தலைவர்களை குறித்து கொஞ்சம் அது ரொம்ப ஒரு நகைச்சுவையா சொல்ற மாதிரி வேற மாதிரி பொருள்
நான் ஒண்ணும் இல்லை சார், ஏதாவது
ஏன்
பற்றக்கூடாதுன்னு
நான் இல்ல இல்ல
ஸ்டெர்லைட்
பாக்குறேன். ரைட், சொல்லுங்க
எந்த எந்த
ஸ்டெர்லைட்ல துப்பாக்கி சூடு சுட்டீங்களா?
சொல்லுங்க.
நீங்களா நீங்களா பேசலாமாங்க?
இல்ல விக்கி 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 இருங்க.
பதிமூணு தமிழர்களை சுட்டு கொண்டுவிட்டு இல்ல இல்ல என்ன அவர் பாட்டு அவர் சொல்றாரு.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இங்க பாருங்க, எல்லாருக்கும் ஆவேசம் வருங்க, வெயிட் பண்ணுங்க. உங்க சுற்றுல நீங்க சொல்லுங்க, தமிழக மக்கள் புரிஞ்சுப்பாங்க.
நான் சொல்றேன், நான் சரி நான் எடுக்கிறேன் நான் எடுக்கிறேன்
வெயிட் பண்ணுங்க, பேசுங்க மணிகண்டன்.
ஒன்
இதுக்கான டாபிக் இல்லை இது.
வெயிட் வெயிட்.
அதே ஈழத்துல ஒன்றரை லட்சம் தமிழர்களை கொன்றொழித்த ராஜபக்சே பங்களாவுக்கு போய் மரியாதை நிமித்தமா ராஜபக்சேவை சந்திச்சு கை குலுக்குனது கருணாநிதி அவர்களுடைய மகள் கனிமொழியும் டி ஆர் பாலு இந்த மாதிரி எல்லாம் தமிழர்கள் நலனை அவங்க காப்பாத்துனாங்க. நான் ஏதாவது தவறா சொன்னானுங்களா? அதாவது இன்னொன்னு சொன்னாரு, அந்த ஈழ பிரச்சனையப்பயே ஒரு அடிமை இன்னொரு அடிமைக்கு எப்படி உதவி செய்திட முடியும் அப்படின்னு நாடக வசனம் பேசி
இல்லைங்க, செல்வி ஜெயலலிதா அந்த காலகட்டத்தில் போர் என்றால் மக்கள் சாகத்தான் செய்வார்கள்னு சொன்னாங்க.
தான் செய்வார்கள்.
அப்பயே அது பெரும் விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. அதற்கப்புறம் அவங்க நிலைப்பாட்டை மாத்தி இலை மலர்ந்தால் ஈழம் மலரும், ராணுவத்தை அனுப்பி அமைப்பேன் அப்படின்லாம் பார்த்து அந்த கடந்த காலங்கள்ல அது அது பல்வேறு நிலைப்பாடு மாற்றங்கள் இருந்திருக்கு.
அதே தன்னுடைய தன்னுடைய இருங்க இருங்க தன்னுடைய சார் ஒரு நிமிஷம், தன்னுடைய நிலைப்பாடுல குறை இருக்குதுன்னு தெரிஞ்சு பின்னாளில மாத்திக்கிட்டு தமிழர்கள் ஈழத்தமிழர் நலனுக்காக சட்டசபையில தீர்மானம் நிறைவேற்றியவங்க மரியாதைக்குரிய ஜெயலலிதா அப்படிங்கறதையும் சேர்த்து சொன்னீங்க அப்படின்னா அது சரியா இருக்குங்க.
இன்னைக்கு யார் அதை செய்யறா? ம் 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 இல்ல அதுதான் நானும் சொல்றேன். இல்ல நான் ஒரே ஒண்ணு மட்டும் கேட்கிறேன் மணிகண்டன், இன்னைக்கு தமிழர் உரிமை பிரச்சனை இந்தி திணிப்புல இருக்கு, தொகுதி மறுவரையறையில இருக்கு. திமுக அதை திசை திருப்பும் நாடகமா செஞ்சா கூட அது எந்த அளவுக்கு தனியா கூட அதை அதிமுக கையில் எடுத்து தமிழர் உரிமை சார்ந்து பேசுறாங்கன்ற கேள்வி வருது இல்ல, அதுக்கு என்ன பதில்?
என்ன தமிழர் உரிமை போயிடுச்சு?
ம்
இவங்க நாடகம் நடத்தினா தமிழர் உரிமை போயிடுச்சா?
அண்ணா திமுக கடந்த பத்து ஆண்டுகள் ஆட்சியில இருந்தது. மரியாதைக்குரிய ஜெயலலிதாவுக்கு அப்புறம் திரு எடப்பாடி பழனிசாமி வந்தார். எந்த தமிழக உரிமை போயிடுச்சு அப்படிங்கிறது இந்த நாடகம் ஆடாம டீலிமிட்டேஷன் சொல்றாங்க.
ம் ம்
டீலிமிட்டேஷனுக்கு முதல்ல சென்சஸ் எடுக்கணும். சென்சஸ் எடுக்கிறதுக்கே இன்னும் நிதி பட்ஜெட்ல ஒதுக்கப்படல. நம்பர் ஒன், ஆரம்பிச்சா குறைஞ்சது அது முடியறதுக்கு ரெண்டு ஆண்டுகள் ஆகும்.
ம்
அதுக்கு மேல பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கணும்.
ம்
குறைந்தபட்சம் அடுத்த தேர்தல் வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா டீலிமிட்டேஷன் சாத்தியம் இல்லை அப்படிங்கிறது உள்ளங்கை உள்ளங்கை நெல்லிக்கனியா தெரிஞ்சோம்.
ம் ம்
மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் தமிழகத்திலேயே வந்து டீலிமிட்டேஷன்ல வந்து எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாது அப்படின்னு சொல்லியும், எவ்வளவு மக்களோ அவ்வளவு பேருக்கு அவ்வளவுக்கான உரிமை அப்படின்னு மக்கள் தொகை அடிப்படையில தான் எல்லாமே அமையணும்னு சொல்ற ராகுல் காந்திய கூட கூட்டணி வச்சுக்கிட்டு, ஆனா பிரதமர் பாராளுமன்றத்திலே என்ன சொல்றாங்கன்னா நாங்க அந்த மாதிரி எடுக்க மாட்டோம்னு சொன்னதுக்கு அப்புறமும், அதான் ஒரே ஒரு வார்த்தை சொல்லிடுறேன், இந்த கிராமப்புறத்துல சொல்ற மாதிரி ஆட்சி மீதான அவலங்கள், இந்த ஆட்சி மீதான விமர்சனங்கள் சுனாமி மாதிரி எதிர்ப்பை திசை திருப்புவதற்கு யானை போறது தெரியக்கூடாதுன்னா பூனையை தூக்கி பொதுக்குளத்துல டொப்புன்னு சத்தம் வர மாதிரி பொண்ணு இவங்க நாடகம் ஆடுறாங்க.
ம்
ஐயா நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், பத்தாண்டு அதிமுக
சரிங்க, அந்த நாடகத்துக்கு ஏன் அதிமுக போனாங்க? ஏன் ஜெயக்குமார் போனாரு? தொகுதி மறுவரையில போய் அவர் ஒரு சொல் திருத்தம் சொல்லி அதை ஏத்துக்கிட்டாங்கல்ல. இது நாடகம்னா ஏன் போச்சு அதிமுக? அப்ப அந்த நாடகத்துல அவங்களுக்கு பங்கு இருக்கா?
டிராப் டிராப் வைப்பாங்க, admk சிக்கும், கடலை கூட்டணி கடலை சட்னி கூட்டணி ஏதாவது சொல்லலாம் அப்படின்னு டிராப் வச்சாங்க. அதை அதிமுக அருமையா போய் அவங்க இடத்துலயே உட்காந்து அதை உடைச்சிட்டு வந்தாங்க. அதை கலந்துட்டு வெளியே வந்து ஜெயக்குமார் என்ன பேசினாருன்னு கவனிச்சிங்களா? இது நாடகங்க, டீலிமிட்டேஷன்லாம் வராதுன்னு அந்த கருத்தையும் இது பண்ணாரு.
ம் சரி,
நான் ஒரே ஒரு எனக்கு அப்புறம் அருணன் ஐயா கிட்ட நான் ஒண்ணு கேட்கிறேன், பத்து ஆண்டுகள் அதிமுக ஆட்சியிலேயோ புரட்சி தலைவர் ஆட்சியிலேயோ அதுக்கு முன்னாடி ஜெயலலிதா ஆட்சியிலோ தமிழக உரிமை என்ன போயிடுச்சு, திமுக என்னத்தை கட்டி காப்பாத்துச்சு?
ரைட்,
பதில்
ஏன் நானே நாலு
சரி, ரைட்,
சொல்ல சொல்லுங்க.
விஷயத்த சொன்னேன்.
நாடகம்
வரேன். திரு மணிகண்டன் சொல்லுங்க.
ஒண்ணு இல்ல, ஐயா அருணன் வந்து பேசுறப்ப சொன்னாரு, அதிமுக பல விஷயங்கள்ல நாடகமாடுது ஐயா அப்படின்னு வழக்கமா அவருக்குரிய பாணியில சொன்னாரு.
ஆ,
ஐயா டெல்லியில bjp ஒன்றிய அரசு கொண்டு வந்த இடபிள்யூஎஸ் சட்டத்தை ஆதரிச்சுட்டு அறிவாலயத்துல வந்து எதிர்த்து ஒரு கட்சி நாடகம் ஆடிச்சிங்களாங்க ஐயா, அந்த கட்சியோட பேர் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க விரும்புறேங்க. இன்னொரு முக்கியமான விஷயத்தை மறந்து போயிட்டு, தமிழகத்துக்கு திமுக செய்த ஆகக்கூடிய நன்மை, தமிழகத்தை சேர்ந்த ஐயா ஜி கே மூப்பனார் அவர்கள் பாத்தீங்கன்னா இந்திய பிரதமர் ஆகக்கூடிய இருந்த ஒரு வாய்ப்பை வந்து கெடுத்துட்டு வாழாம இருந்தது திமுக அப்படின்னு அன்னைக்கு வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும்.
அடுத்து அடுத்து சொல்லிடுங்க.
உலகமே போற்றக்கூடிய அப்துல் கலாம் அவர்கள் இரண்டாவது முறை ஜனாதிபதியா வர்றப்ப கலாம் என்றால் கழகம்னு அவரை கேவலப்படுத்தி அவருக்கு எதிர்நிலை எடுத்து தமிழ்நாட்டுக்கு நலன் பண்ணது திமுக அப்படிங்கிறது ஊர் ஊருக்கே தெரியும். அருணையா சொன்ன மாதிரி கேரளா அவங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த கல்வி அமைச்சர் பிந்து மும்மொழி கொள்கைன்னு சொல்றீங்களா, ஒரு புது பேர் வச்சுட்டு புதிய கல்விக் கொள்கைங்கிற பேர் மாத்திட்டு வழக்கம் போல உங்க உருட்டு மும்மொழி கொள்கைன்னு சொல்றீங்களா, அதை பத்தி என்ன சொன்னாங்க அப்படின்னு கொஞ்சம் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாருன்னா பரவாயில்ல.
இல்ல, கேரள கம்யூனிஸ்ட் அவங்க நிலைப்பாட்டுல தானங்க இருப்பாங்க. நம்ம கம்யூனிஸ்ட் மாறி மாறி இருந்தா நீங்க சொல்லுங்க, அது அது ரெண்டும் வேற வேற இல்லையா?
ஓ, அது வேறயா?
இப்ப யார் அந்த மாநிலத்துல இருந்தாலும் அந்த மாநில குரல் அந்த மாநில நிலைப்பாட்டை தானே பேசுவாங்க.
ஒரு தேசிய கட்சி தானே, தேசிய கட்சியோட ஸ்டாண்ட் வந்து ஒரு மாநிலத்துல வந்து வேற மாதிரி இருக்குது, இங்க ஒரு மாநிலத்துல பாலக்காடுக்கு அந்தாண்ட ஒரு பேச்சு, கோயம்புத்தூருக்கு இந்தாண்ட ஒரு
அப்படிதான் இருக்கும்.
அது யாரா இருந்தாலும்
பேச்சு, அதுக்கு நம்ம
அப்படிதாங்க இருக்கும்.
அப்படிதானங்க.
என்ன அது?
பண்றது?
bjp இப்ப கர்நாடக அதிமுகனாலும் காவிரியில அங்க அவங்க நிலைப்பாட்டை தான் எடுக்க முடியும். கர்நாடக பாஜக அங்க அவங்க நிலைப்பாட்டை தான் எடுக்க முடியும்.
அருமையா கேட்டீங்க,
யாரும் அதுக்கு விதிவிலக்கு இல்லைல்ல மணிகண்டன்.
அருமையா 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 கேட்டீங்க.
ஆ
அதாவது வந்து ஒரே நாம வந்து நட்போடு இருந்தோம்னா அவங்ககிட்ட பேச்சுவார்த்தை போக முடியாதுன்னு சொல்றீங்கல்ல.
ம்
டி கே சிவகுமார் இன்னைக்கு என்ன சொல்றாரு, நாங்க அணை கட்டியே தீர்வுங்கிறாருல.
ம்
அவர் சேர்ந்திருக்கிற அந்த கொடூர காங்கிரஸ் கட்சியோட கூட்டணியை முடிங்க, நீங்க பேச வேண்டாம், கூட்டணியை முடிச்சு வெளியே போங்க.
ம் ம் ஏங்க, பாஜக காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க தாமதப்படுத்துச்சுன்னு வந்தப்ப அதிமுக
அதே கடந்த முறை அந்த கர்நாடகத்துல சார்
இங்க போய் எங்க?
பாஜகவோட கூட்டணியை முறிச்சிட்டாங்களா?
அதிமுக தான் சரியில்லாத கட்சி சார், துரோகம் பண்ற கட்சி சார்.
என்ன இது சேஃபஸ்ட் ஆன்சரா இருக்கே.
நீங்க தான் தமிழகத்தை காப்பாத்துறவங்க, தமிழக உரிமையை காப்பாத்துறவங்களாச்சு சார் நீங்க.
சரி சரி.
கடந்த முறை கர்நாடக சட்டமன்றத்துல பாஜக இருந்த போது இதே தடுப்பணை கட்டுவோம்னு சொல்லி அவங்க பிரதமர் மோடி போய் பார்த்தப்ப go and talk with Tamil Nadu அப்படின்னு தன் சொந்த கட்சிக்காரங்களையே திருப்பி அனுப்புனவர் நரேந்திர மோடி அப்படிங்கறது இந்த இடத்துல ஞாபகப்படுத்த விரும்புறேங்க.
ம் ம்
சிஏஏ பத்தி இப்படியே தானே சார் போலி போ கதைகள்லாம் இந்தியா முழுக்க ஏற்படுத்துறீங்க. இஸ்லாமியர்களுக்கு எல்லாம் வெளியேற்றப்பட போறாங்க, எல்லாம் அரபிக்கடல தூக்கி எறிய போறாங்க. இன்னைக்கு சிஏஏ அமலுக்கு வந்தது. இந்தியாவில் உள்ள தமிழகத்தில் உள்ள ஒரு முஸ்லிம் இதுவரை பாதிக்கப்பட்டிருக்காரா? அருணன் அவர்கள் மனசாட்சியோட பதில் சொல்லும். சிஏஏ இன்னைக்கு இம்ப்ளிகேஷனுக்கு வந்துருச்சு. ஒரு இஸ்லாமியர், என் ஒரு இஸ்லாமிய சகோதரன் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களா அப்படிங்கிறது அதே மாதிரி தான் சார் இப்ப இந்த டீலிமிட்டேஷன் அப்படின்னு உருட்டுற உருட்டு இதே தான்.
சரி சரி சரி
ஐயா உயிரை நான் முடிச்சிடுறேன். உங்க இண்டி கூட்டணி டாட் கூட்டணியில் இருக்கிற அகிலேஷ் யாதவ் ஏங்க அந்த நாடக கம்பெனி நேற்று நடத்துறீங்களா ஒரு கூட்டம், அது ஏன் வரல அப்படிங்கறதையும் கொஞ்சம் பதில் சொல்லிடுங்க. ஒன்னே ஒண்ணு சொல்லி முடிச்சிடுறேங்க.
சரி, முடியும் முடியும்.
தமிழக நலனுக்காக தான் அமைத்த வாஜ்பாய் அரசாங்கத்தை ஒரு ஓட்டுல கமுத்தினவர் திருமதி ஜெய அம்மா ஜெயலலிதா அவர்கள். அதே குஜராத் கலவரம் நடந்தப்ப ரெண்டு ஆண்டுகள் bjp அரசாங்கத்திலிருந்து மந்திரி பதவியை அனுபவிச்சது திமுக. இதுதான் அவர்களுடைய தமிழர்கள் நலனுங்க. பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் வேளாண் மண்டம் அப்படின்னு அறிவிச்சு தமிழ் நலனை காப்பாத்துனது எடப்பாடி பழனிசாமி.
ம்
மீத்தேன் எடுக்கிற ஏற்கனவே சொன்ன மாதிரி கையெழுத்து போடுறதெல்லாம் இவங்க தான். காவிரி பிரச்சனையில் கூட்டணியில் இருந்து கொண்டே பதினோரு நாள் பாராளுமன்றத்தை முடக்கி தமிழகத்தின் நலனை மீட்டெடுத்தது அதிமுக.
சரி
நாடகம் உச்ச காட்சியில் போய் கொண்டிருக்கிறது. ஸ்டாலினை தூக்கி எறிய போகிறார்கள். தமிழகம் எடப்பாடி பழனிசாமி வாவா என்று அழைக்கிறது.
சரி.